எங்க தலைவருக்கும் அந்த தற்கொலைக்கும் ஒன்னா சேர்த்து இதெல்லாம் நியாயமா? தற்கொலையோட போய் பேண்டோட சேர்த்து ஒப்பிடுவீங்களே, எப்படி சொல்லுவீங்க? அவர் வந்து தளபதி நாட்டின் முதல் சோசியல் மீடியால, அதான் யூடியூப் அரசியல்வாதியும் களத்துல நிக்கிற அரசியல்வாதியும் ஒன்னா பாக்காதீங்க. உங்களை மாதிரி மீடியாக்காரங்க தான் இந்த மாதிரி கேள்வி கேட்டு அவனை வளர்த்து விடுறாங்க. நான் நேரா வருவேன், நான் சிஎம் உட்காருவேன்னா உன் வீட்டு வாசல்ல இருந்த பெண்களுக்கே உன்னால பாதுகாப்பு கொடுக்க முடியல, நீ எப்படி தமிழ்நாட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்ப சொல்லு? பாதுகாப்பு எல்லாம் கொடுக்க மாட்டோம். வீட்டுல போய் 41 பேர் இறந்த உடனே வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டாங்க. இது வந்து தமிழ்நாடே பேசிடுச்சு, நாங்க பேச தேவையில்லை. ஆனா தலைவர் வந்து பக்கத்து வீடு இல்லைங்க, பாத்ரூமுக்கே அவர் அப்படிதாங்க போவாரு. நீங்க பக்கத்து வீட்டுக்கு சொல்றீங்க, அவன் பொண்டாட்டியே பார்க்க முடியலன்னு சொல்லிதான் வெளிநாட்டுல போய் உட்காந்துக்கிட்டா, நீ எனக்கு வேணான்னு சொல்லி. அவங்க சொல்றதெல்லாம் ஏட்டு சொரக்காய் கூட்டுக்கு ஆகாது. அன்னைக்கு என்ன சொன்னாங்க, நம்ம தமிழக முதல்வர் சொல்லும் போது 1000 ரூபாய் கொடுக்கறது சாத்தியம் இல்லைன்னாரு. இன்னைக்கு இவர் எப்படி 2000 ரூபாய் கொடுப்பாரு? வாக்குறுதியை கொடுத்துட்டு திரும்ப கொடுக்க மாட்டாங்க. இன்னைக்கு சொல்றாங்களே மோடி கேஸுக்கு 300 ரூபாய் கேஸுக்கு, அன்னைக்கு வந்து சீதாராமன் இந்த அம்மா நிதி அமைச்சர் தலைமையில தூக்கி வச்ச அட்டைப்பெட்டி ஆடுனாங்களே, 400 ரூபாய் சிலிண்டர் ஏறிச்சுன்னு, இன்னைக்கு 1100 ரூபாய் ஆயிடுச்சு. எங்க தூக்கி வச்சு ஆடுறது? எங்க குறைச்சா? மானியம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க, மானியம் கொடுத்தாங்களா? தமிழ்நாடே ஒண்ணு இல்லைன்னு சொல்லி அவங்க ஒதுக்கிட்டாங்க. அவங்க பிச்சைன்னு சொல்றத அந்த அம்மா இங்க இருந்து பிச்சை எடுத்து போனவங்க, அதனால அவங்க சொல்றாங்க. அவங்க வந்து இங்க படிச்சு இந்த ஊர்ல பிறந்து இந்த ஊர்ல வளர்ந்துட்டு சொல்றது நமக்கு அவமானம் இல்ல, அந்த அம்மாவுக்கு அசிங்கம்.
அதெல்லாம் தீய சக்தின்னு சொல்றாரு. எது தீய சக்தி? 1.5 கோடி ரூபாய் இது வரைக்கும் கட்டாம இருந்திருக்காரு. அவர் வந்து தீய சக்தின்னு எங்களை சொன்னா எப்படி அதை ஒத்துக்கிற முடியும்? யாரை பத்தி யாரு காப்பி அடிச்சான்னு தெரியும். இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா அம்மா காலில் போய் எப்படி விழுந்தாரு, எப்படி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாருன்றது தெரியும். உதயநிதி, இன்பநிதி இவங்கெல்லாம் வந்து வரணும், உங்களுக்கு செலவைக்கணும்னு சொன்ன விஜய் தான் இப்ப பேசுறாரு. இது வந்து அவரா பேசல, அவரை பேச வைக்கிறாங்க.
நம்ம மாநாடு எப்படி இருந்ததுன்னா கேட்க கூடாது. சிவப்போ எது இது மீட்டிங், ஆனா இது மாநாடு. மீட்டிங்னு சொல்லக்கூடாது, மாநாடு. எங்க தலைவர் வந்து எங்க நின்னாலும் அது மாநாடு. நாங்க மாநாடு போடணுன்ற அவசியமே கிடையாது. இந்த மகளிருக்கெல்லாம் வந்து இந்த ஆட்சியில பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றாங்க இல்லையா, அவங்களெல்லாம் வந்து கிளி கிளின்னு கிழிக்கணும். இந்த இவ்வளவு கூட்டம் வர்றோம், இவ்வளவு கூட்டம் போறோம், எவ்வளவு பாதுகாப்பா போயிட்டு இருக்கோம். நாங்க வந்து பிஎல்ஓ மட்டும்தான், கொஞ்சம் மகளிர், இவ்வளவு ஆண்கள், ஆனா எங்களை பாதுகாப்பா கூட்டு போவாங்க. ஆனா ஒரு சொல்லிட்டு இருக்காங்க பாருங்க, அவங்க வீட்டு வாசல்லயே பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. அதை நம்ம சொல்ல தேவையில்லை. அவங்கள பத்தி பேசி பெரிய ஆள் ஆக்க வேணாம். யூடியூப் அரசியல்வாதிங்க அவங்க எல்லாம், நாங்கெல்லாம் களத்துல நிக்கிறவங்க. மகளிர் மகளிர் மகளிர். தலைவர் வந்து தூங்கும் போது கூட மகளிர் மகளிர் மகளிர்னு நினைச்சு மகளிருக்காகவே பாடுபடுற தலைவர். இன்னொன்னு வந்து நம்ம தலைவர் வந்து என்ன பண்ணாருன்னா, வீட்டுல இருந்த பெண்களை கல்விக்கு கொண்டு வந்தாரு, 8வது வரைக்கும் படிக்கணும்னு. ஆனா கல்லூரிக்கு கொண்டு வந்து இந்த நாட்டிலேயே ஒரு தமிழ் வழியில படிச்சவங்களுக்கு ஒரு அரசாங்கத்துல வேலை, இன்னைக்கு விமானம் ஓட்டுறது அனைத்துக்கும் வந்து முதன்மையா நம்மளை வந்து கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. பட்டி தொட்டி இந்த ஜாதியை படிக்க கூடாது, இவ்வளவு ஒரு விதவையின் மகள் ஒரு கல்லூரியில படிச்சு ஒரு பெரிய பதவியில உட்கார்ந்து இருக்காங்கன்னா அதுக்கெல்லாம் ஒரு படி தலைவருக்கும் மேல எங்க தளபதி. இனிமே என்றென்றும் அவர்தான், திமுக தான் முதல்வர். 200 மொத்தமே நாங்க தான். அவங்க சொல்றதெல்லாம் ஏட்டு சொரக்காய் கூட்டுக்கு ஆகாது. அன்னைக்கு என்ன சொன்னாங்க? நம்ம தமிழக முதல்வர் சொல்லும் போது 1000 ரூபாய் கொடுக்கறது சாத்தியம் இல்லைன்னாரு. இன்னைக்கு இவர் எப்படி 2000 ரூபாய் கொடுப்பாரு? வாக்குறுதியை கொடுத்துட்டு திரும்ப கொடுக்க மாட்டாங்க. இன்னைக்கு சொல்றாங்களே மோடி கேஸுக்கு 300 ரூபாய் கேஸுக்கு, அன்னைக்கு வந்து சீதாராமன் இந்த அம்மா நிதி அமைச்சர் தலை மேல தூக்கி வச்ச அட்டைப்பெட்டி ஆடுனாங்களே, 400 ரூபாய் சிலிண்டர் ஏறிச்சுன்னு. இன்னைக்கு 1100 ரூபாய் ஆயிடுச்சு. எங்க தூக்கி வச்சு ஆடுறது? எங்க குறைச்சா? மானியம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க, மானியம் கொடுத்தாங்களா? எந்த ஒரு சலுகையும் மத்திய அரசுல
இப்ப பட்ஜெட்ல கூட ஒண்ணு நம்மள வந்து
தமிழ்நாடே ஒண்ணு இல்லைன்னு சொல்லி அவங்க ஒதுக்கிட்டாங்க.
தமிழ் மொழி பிச்சை கூட இருக்கு.
அவங்க பிச்சைன்னு சொல்றத அந்த அம்மா இங்க இருந்து பிச்சை எடுத்து போனவங்க, அதனால அவங்க சொல்றாங்க. அவங்க வந்து இங்க படிச்சு இந்த ஊர்ல பிறந்து இந்த ஊர்ல வளர்ந்துட்டு சொல்றது நமக்கு அவமானம் இல்ல, அந்த அம்மாவுக்கு அசிங்கம். இது வந்து அந்த அம்மாவுக்கு அசிங்கம். அவங்க தான் தலை குனிஞ்சு நிக்கணும். தமிழ்நாடு தலை நிமிர்ந்து தான் நிக்கும். நம்ம தலைவர் இருக்கிற வரைக்கும் பெண்கள் ஆண்கள் தமிழ்நாட்டுல பிறந்ததுக்கே பெருமையா சொல்லிக்கணும். இதை நாம சொல்றோமா இல்லையா? வட மாநிலத்துல இருக்க ஒவ்வொருத்தரும் சொல்றாங்க தமிழ்நாடு தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாட்டுல நான் பிறக்கிறதுக்கு பாக்கியம் பண்ணி வைக்கணும்னு சொல்றாங்க. நாம சொல்லக்கூடாது, நம்ம பெருமையை நம்ம சொல்லக்கூடாது, பக்கத்து மாநிலங்கள் சொல்லணும். சொல்லிக்கிட்டே இருக்காங்க, சொல்லுவாங்க.
இப்ப 2 நாளைக்கு முன்னாடி விருதுநகர் ஒரு
எங்க தலைவருக்கும் அந்த தற்கொலைக்கும் ஒன்னா சேர்த்து இதெல்லாம் நியாயமா? தற்கொலையோட பையன் பேண்டோட சேர்த்து ஒப்பிடுவீங்களே, எப்படி சொல்லுவீங்க? அவர் வந்து தளபதி நாட்டின் முதல் சோசியல் மீடியால, அதான் யூடியூப் அரசியல்வாதியும் களத்துல நிக்கிற அரசியல்வாதியும் ஒன்னா பாக்காதீங்க. உங்களை மாதிரி மீடியாக்காரங்க தான் இந்த மாதிரி கேள்வி கேட்டு அவனை வளர்த்து விடுறீங்க. வளர்க்க கூடாது. அவர் வரட்டும், அரசியலுக்கு யாரும் வேணாம்னு சொல்ல, வரட்டும். வந்து களத்துல நின்னு ஒரு கவுன்சிலர் ஆகி, ஒரு எம்எல்ஏ ஆகி, ஒரு எம்பி ஆகி, நீ ஒரு 10 வருஷம் கழிச்சு நில்லு, நான் நேரா வருவேன், நான் சிஎம் உட்காருவேன்னா உன் வீட்டு வாசல்ல இருந்த பெண்களுக்கே உன்னால பாதுகாப்பு கொடுக்க முடியல, நீ எப்படி தமிழ்நாட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்ப சொல்லு? பாதுகாப்பெல்லாம் கொடுக்க மாட்டாரு. சும்மா அவர் வீட்டுல போய் 41 பேர் இறந்த உடனே வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டாங்க. இது வந்து தமிழ்நாடே பேசிடுச்சு, நாங்க பேச தேவையில்லை. ஆனா தலைவர் வந்து பக்கத்து வீடு இல்லைங்க, பாத்ரூமுக்கே அவர் அப்படிதாங்க போவாரு. நீங்க பக்கத்து வீட்டுக்கு சொல்றீங்க, அவன் பொண்டாட்டிய பார்க்க முடியலன்னு சொல்லிதான் வெளிநாட்டுல போய் உட்காந்துக்கிட்டா, நீ எனக்கு வேணான்னு சொல்லி. 2026ல நாங்க நான் சொல்ல வேண்டாங்க, நீங்களே திரும்ப பேட்டி எடுப்பீங்க. எங்க தளபதி தாங்க, நாங்க தாங்க ஜெயிப்போம், திரும்பவும் நாங்க தாங்க. 2026ல 2.0 எங்க தலைவர் ஆட்சி தான் அமையும். இந்த இப்ப இன்னைக்கு பேசிட்டு இருக்க தற்கொலை கூட்டம்லாம் காணாம போயிடும். நீங்க வேணா பாருங்க, எலெக்ஷன்ல பூத்துல உட்கார்றதுக்கு ஆள் இருக்க மாட்டான், யூடியூப்ல போட்டோ எடுத்து போட்டு போயிடுவாங்க. நாங்க தான் களத்துல காலைல 5 மணிக்கு போவோம். நாங்க நைட்டு சீல் வச்சு வெளியில அனுப்பிச்சுட்டு தான் வருவோம். பெண்கள் தானே. இன்னைக்கு எனக்கு 50 வயசு ஆச்சு, நான் 20 வருஷமா பூத்துல உட்காருவேன். அப்ப 30 வயசுல உட்கார்ந்தேன், எனக்கு பாதுகாப்பு இருந்ததுல.
2006ல எங்க ஆட்சி முத முத வரும்போது நான் உள்ள போவேன், பூத்துல உட்காருவேன். அன்னைக்கு எனக்கு பாதுகாப்பு இருந்தது இல்ல. இன்னைக்கு பாதுகாப்பு இல்ல, பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றாங்கல்ல. இவங்க எல்லாம் சும்மா அந்த பூத்துல வந்து ஒரு 4 லேடிஸ் உட்கார வைக்க சொல்லுங்க, உட்கார மாட்டாங்க. இவங்க எல்லாம் போட்டோ போடுறதுக்கும் யூடியூப்ல அரசியல் பண்றவங்களும் நம்ம தளபதியோட சேர்த்து 75 வயசோட இந்த இவங்கெல்லாம் வேணாம், பேசக்கூடாது, பேச விரும்பல. என் வாயெல்லாம் திறந்தேன்னா வேற மாதிரி வந்துடும். இது வந்து அரசியல் களம். தளபதிக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. கட்டாயம் வந்து நாம தான் அடுத்த ஆட்சி, நாம தான் வெல்வோம். ஸ்டாலின் தொடரட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும்.
ஸ்டாலின் தொடரட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும். தங்கச்சி அல்ல, இது தமிழச்சி, தமிழ்நாடு.
கண்டிப்பா இதுல என்ன மாற்றம் இருக்கு? ஸ்டாலின் தான் முதல்வர் தான், வேற இல்ல. மக்கள்கிட்ட வந்து இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா அவரோட ஈடிணை செய்யறதுக்கு யாரும் இல்ல. எதிர்கட்சியில யாருமே ஒரு பலமான ஒரு ஆளு இல்ல. ரெண்டாவது பாத்தீங்கன்னா எல்லாமே ஊழல் மற்றதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இவர் மட்டும்தான் ஊழலை எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்காரு. மக்கள்கிட்ட நிறைய மகளிருக்கு உரிமை தொகையில இருந்து மாணவர்களுக்கு நிறைய செஞ்சிருக்காரு. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ஆக்சுவலா பிடிச்ச ஒரு முதல்வரா மாதிரி இருக்கிறாரு. ரொம்ப அருமையா நடத்துறாரு. எதிர்கட்சியா இருந்தா கூட அவங்கள தண்டிக்காம ரொம்ப காம்ப்ரமைஸா அழகா பேசுறாரு. என்ன நடக்கணுமோ பொதுவா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு ஒரு கட்சினா எப்படி நடத்துன்றதுக்கு ஸ்டாலின் தான் முதல்வர். இல்ல நம்ம வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா என்ன கொண்டு வந்தாலும் சரி, என்ன போராட்டம் கொண்டு வந்தாலும் சரி, என்ன எதிர்கட்சியா நடந்து அவங்கள நம்மளை வந்து தோக்கடிக்க நினைச்சாலும் சரி, அதெல்லாம் கண்டிப்பா முறியடிச்சு எல்லாருமே வெற்றி வாக்குச்சாவடியா மாத்தி இதுல திமுக தான் வெற்றி பெற வைப்போம். இதுக்கு நாங்கெல்லாம் உறுதுணையா இருக்கிறோம். நாங்கெல்லாம் BLA 2 BLC ஒவ்வொரு மண்டலத்திலையும் நம்ம திமுகக்கு ஈடு இணையா யாருமே கிடையாது. எந்த ஒரு எதிர்கட்சி, எந்த எதிர்கட்சியா இருந்தாலும் சரி கிடையாது. இது வரைக்கும் அதே மாதிரி உழைக்கிறதுக்கும் யாரும் கிடையாது. இப்போ வந்து புது கட்சியா இருந்தாலும் சரி, அங்க வந்து இன்னும் வேட்பாளர்ல யாருன்னு தெரியாது, எந்த யாரு கட்சியில இருக்கிறாங்க, இது வரைக்கும் வந்து எந்த பேட்டியும் கொடுத்ததில்ல, வெளிப்படையா வந்ததில்ல. இப்படி யாரு எந்த இடத்துல நீட்டினாலும் சரி இப்படி பேசுறதுக்கு கூட என்ன, இப்ப நான் ஒரு சாதாரண ஒரு பொறுப்பாளர், ஆனா நீங்க கேக்குறீங்க நான் பதில் பேசுறேன். ஒரு முக்கிய பிரபலமா இருந்திருக்காரு, சினிமாவில் நடிச்சிருக்காரு, இதுக்கு முன்னாடி கேமரால எவ்வளவு இருந்திருக்காரு. ஆனா இது வரைக்கும் ஒரு வார்த்தை வெளியே வந்து பேசுனது இல்ல, பேட்டி கொடுக்க மாட்டேங்கிறாரு. அதெல்லாம் தீய சக்தின்னு சொல்றாரு. எது தீய சக்தி? 1.5 கோடி ரூபாய் இது வரைக்கும் கட்டாம இருந்திருக்காரு. அவர் வந்து தீய சக்தின்னு எங்களை சொன்னா எப்படி அதை ஒத்துக்கிற முடியும்? நான் வந்து யாரை பார்த்து யாரு காப்பி அடிச்சான்னு தெரியும். இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா அம்மா காலில் போய் எப்படி விழுந்தாரு, எப்படி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாருன்றது தெரியும் உங்களுக்கு. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதே ஸ்டாலின் வந்து இதுக்கு முன்னாடி வந்து யார் யார் உதயநிதி, இன்பநிதி இவங்கெல்லாம் வந்து வரணும், உங்களுக்கு செலவைக்கணும்னு சொன்ன விஜய் தான் இப்ப பேசுறாரு. இது வந்து அவரா பேசல, அவரை பேச வைக்கிறாங்க. பேச வைக்கிறாங்க யாரு? மத்திய அரசு தான். வேற யாரு பேச வைக்கிறாங்க? அவங்க எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட 3000 கோடி ரூபாய் அவருக்கு செட்டில் பண்ணிட்டாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். இது நாங்க பேசல, கோடம்பாக்கத்திலே பேசுறாங்க, அவங்க கூட இருக்கிறவங்களே பேசுறாங்க.
இப்ப வந்து எடப்பாடி பாத்தீங்கன்னா நாங்களும் 2000 நாங்களும் ஃப்ரீ பஸ் கொடுக்குறோம், அவங்க பண்ற எல்லாத்தையும் நாங்களும்
ஏங்க புதுசா வந்து அவரே இப்படி சொல்லும் போது எடப்பாடின்றவர் ஒரு பேச்சே கிடையாதுன்னும் போது நாங்கெல்லாம் வந்து சாதாரண இல்ல. எடப்பாடிக்கு ஒரு வேல்யூ இருக்கா? ஏதாவது அவருக்கு ஃபேஸ் கட் இருக்கா? அவரால என்ன பண்ண முடியும்? இது வரைக்கும் அந்த ஜெயலலிதா அம்மாவுக்கு இருந்த அந்த ஒரு தெம்பு, தைரியம், தெனாவட்டு இதெல்லாம் சுத்தமா கிடையாது. அதனால வந்து அவங்கள வந்து நாங்க மதிக்கிறோம், ஜெயலலிதா மதிக்கிறோம், எம்ஜிஆர் மதிக்கிறோம், தப்பா சொல்ல. ஆனா எங்கிட்ட இருந்து பிரிஞ்சவங்க தான் அவங்கெல்லாம். ஆனா இன்னைக்கு ஃபேஸ் வேல்யூ அங்க கிடையாது. ஏடிஎம்கேன்ற கட்சிக்கு ஃபேஸ் வேல்யூ கிடையாது. அவங்களால ஒண்ணும் பண்ண முடியாது.
2026ல மீண்டும்
2026ல நாங்க தான் கண்டிப்பா வெல்வோம். திமுக தான், இதுல மாற்றமே இல்ல. கண்டிப்பா யார் என்ன பண்ணாலும் சரி 200 வாக்குச்சாவடிக்கு மேல வெல்வோம். ஸ்டாலின் தொடரட்டும், திமுக வெல்லட்டும். இது கண்டிப்பா நான் மட்டும் இல்ல, உலகமே சொல்லும். இதே இது ஏப்ரலுக்கு மேல ரிசல்ட் வந்த பிறகு பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
உலகத்துக்கே எடுத்துக்காட்டு திராவிட முன்னேற்ற கழகம்னா தமிழ் என்று சொல்லனா தலை நிமிர்ந்து நின்னா என் தலைவன் பெரியார் சொல்லியிருக்காரு. அடுத்து பேரறிஞர் அண்ணா, அடுத்து பேரறிஞர் அண்ணாவுக்கு பிறகு முத்தமிழர் கலைஞர், அதற்கு பிறகு வந்து தளபதி ஸ்டாலின். தமிழ்நாடுனா தமிழ்நாடுனா உலகமே வியக்கணும்.
அடுத்த முதலமைச்சர் ஸ்டாலின் தான்.
தமிழ்நாடு வெல்லட்டும். 100, 200, 200க்கு மேல என்றைக்கும் தமிழ்நாடு தலை முடியாது. எந்த மயிலாலும் திமுக அசைக்க முடியாது.